அனைவருக்கும் தமிழ் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவியை அந்த கொடுமைக்கு ஆளாக்குன குற்றவாளி ஞானசேகரனுக்கு உள்ளபடியே தூக்கு தண்டனை தான் கிடைச்சிருக்கணும். ஆனால் குறைந்தபட்சம் ஆயுள் தண்டனை 30 ஆண்டுகள் சிறை கிடைத்தது ஒரு ஆறுதலை கொடுத்துருக்குன்னு தான் பொதுமக்கள் சொல்கிறாங்க. சரி, கடைசி வரைக்கும் யார் அந்த சார்னு சொல்லவே இல்லையே. யார் அந்த சார்னு பேசவே கூடாது, அப்படி பேசுனா அது நீதிமன்ற அவமதிப்பாக மாறிடும்னு தீர்ப்பு வந்த சில நிமிடங்களில் வெளில வந்து பிரஸ்ஸை பார்த்து யார் சொல்றது? அரசு வழக்கறிஞர் சொல்றாங்க. அப்போ இதற்கு பெயர் தான் மறைமுக மிரட்டல் கிடையாது, இது நேரடியாகவே மிரட்டல். சாரை பற்றி யாரும் பேசக்கூடாதுங்கிறதுல கண்ணும் கருத்துமா இருக்கிறாங்க. பல கேள்விகளுக்கு இன்னும் முழுசாக விடை கிடைக்கல. ஆனால் குற்றவாளிக்கு, முக்கியமான குற்றவாளிக்கு தண்டனை கிடைச்சிருக்கு. இந்த தீர்ப்பு வந்த கொஞ்ச நேரத்தில் பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய வழக்கறிஞர் மரிய ஜலால் வெளியில் வந்து பிரஸ்ஸை சந்திச்சார். அவர் பேசிய ஒவ்வொரு பேச்சுமே பல அதிர்ச்சிகளை நமக்கு கொடுத்தது. அவர் என்ன சொல்றாரு, சம்பவம் நடந்த உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து லேடி போலீஸ் அனுப்பாம 2 ஆண் காவலர்களை பாதிக்கப்பட்ட மாணவி வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் யூனிஃபார்மோட வந்திருக்கார். ஏங்க இது எக்ஸாம் டைமு, இப்படி எனக்கு ஸ்ட்ரெஸ் கொடுக்காதீங்க, யூனிஃபார்மோட போலீஸ் வீட்டுக்கு வந்தால் அது ஒரு பெரிய சங்கடமாக இருக்கும், வேண்டாம் அப்படின்னு அந்த பொண்ணு ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கிறாங்க. இதை பிரஸ்ஸை சந்தித்த அந்த பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய வழக்கறிஞர் இன்று உறுதி செய்திருக்கிறார். அப்புறம் அந்த விசாரணைக்கு போன காவலர்கள் என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறாங்க, இது மாதிரி கேஸ்லலாம் நீ எஃப்ஐஆர் கொடுக்காதம்மா, உனக்கு தான் பிரச்சனை வரும்னு அவங்க ஏதோ ஒரு நீதி பரிபாலனம் செய்த நீதி தேவதைகள் மாதிரி அட்வைஸ் பண்ணி அந்த மாணவிக்கு எஃப்ஐஆர் போடக்கூடாதுன்னு மறைமுகமாக அழுத்தம் கொடுத்துருக்கிறாங்க. அதையும் பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய வழக்கறிஞர் இன்று உறுதி செய்திருக்கிறார். தப்பு செஞ்ச குற்றவாளி ஞானசேகரனுக்கு தண்டனை சொல்லியிருக்கீங்க. இந்த தப்பை தடுத்திருக்க வேண்டிய, முறையாக விசாரித்திருக்க வேண்டிய, தப்புக்கு மேலே தப்பு பண்ண காவல்துறையை சார்ந்த அந்த அதிகாரிகளுக்கு எங்கெங்க தண்டனை? தவறு நடந்த உடனே தண்டனை குற்றவாளிக்கு கிடைக்கணுங்கிறத விட இந்த ஆட்சியினுடைய நரேட்டிவ் என்ன, அப்படி ஒரு தப்பே நடக்கலன்னு மூடி மறைக்க தானே முயற்சி பண்றாங்க. அதோடைய பின்விளைவு தான் இந்த கேஸ் இப்படி வந்து நிற்கிது. சம்பவம் நடந்த உடனே எந்த வழக்கிலையாவது கமிஷனர் பிரஸ்ஸை சந்தித்து இதில் ஒரே ஒரு குற்றவாளி தான், ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு சொல்லியிருக்காங்களா? இதில் சொன்னாங்க. அதன் பிறகுதான் நீதிமன்றம் தானாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்துக்கிச்சு விசாரணைக்கு. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு அதிமுக ஆட்சியில் ஒரு மிகப்பெரிய களங்கம், கருப்பு புள்ளி. அந்த அதிமுக ஆட்சி காலத்தில் சிபிஐ விசாரணைக்கு அந்த வழக்கு மாற்றப்பட்டது. ஆனால் அண்ணா பல்கலைக்கழக வழக்கு எந்த வகையிலும் சென்ட்ரல் ஏஜென்சிக்கு போயிடக்கூடாதுன்னு மாநில காவல்துறை கண்ணும் கருத்துமா இருந்துச்சு. நீதிமன்றம் தானாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு அவங்க மேற்பார்வையில் எஸ்ஐடி போடப்பட்டு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் போடப்பட்டு, கமிஷனருக்கு கீழே இருக்கக்கூடிய கேடரில் இருக்க எந்த அதிகாரியும் இல்லாமல் ஹேண்ட் பிக் பண்ணி அந்த விசாரணை குழுவை நீதிமன்றமே அமைத்து 6 மாதத்தில் கிடைத்த தடயங்களை வைத்து விசாரித்து பாதிக்கப்பட்ட மாணவி பிறல் சாட்சியாக மாறாமல் இருந்ததால் இன்று 30 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 90,000 ருபீஸ் அபராதமும் அந்த குற்றவாளிக்கு கிடைச்சிருக்கு. இதில் எங்களால் தான் கிடைத்ததுன்னு கூச்சமே இல்லாமல் வெக்கமே இல்லாமல் ஸ்டிக்கர் ஓட்டுறாங்களே ஆளுங்கட்சி, வெக்கமாகவே இருக்காதா? இது அந்த மாணவிக்கு கிடைத்த வெற்றி. இது நீதித்துறை தானாக முன் வந்து விசாரணைக்கு இந்த வழக்கு எடுத்து அவங்க மேற்பார்வையில் நடத்திய அந்த நீதித்துறைக்கு கிடைத்த வெற்றி. ஆனால் அதுலேயும் வந்து ஸ்டிக்கர் ஒட்டி இப்படி பேசுவது என்பது கொஞ்சம் கூட அறமற்றது. சரி, குற்றவாளி ஞானசேகரனுக்கு தண்டனையை நீதிமன்றம் தானாக முன் வந்து எடுத்து விசாரித்து அவங்க பார்ட்டை பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம கேள்வி, இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட இன்னும் பல காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்களே, இந்த எஃப்ஐஆர் எப்படி வெளில வந்தது? அது டெக்னிக்கல் கிளிச். என்ன சார் இது? ஆயிரக்கணக்கான வழக்குகளில் வராத டெக்னிக்கல் கிளிச்சு ஒரு பொண்ணுடைய ஐடென்டிட்டி, வீட்டு அட்ரஸ், மொபைல் நம்பர், பேரு, அப்பா பேரு, இதெல்லாம் இந்த பர்டிகுலர் வழக்கில் மட்டும், இதை போன்ற வழக்கில் மட்டும் வெளில வரும்னா அது என்ன ரொம்ப விசித்திரமான டெக்னிக்கல் கிளிச்சு? இன்னொரு பத்திரிகை செய்தி சொல்லுது, இந்த சம்பவத்தை போலவே இதற்கு முன்பும் மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் இந்த வழக்கு, இதை போன்ற வழக்குகளை, இந்த போன்ற கம்ப்ளைண்ட்ஸை கொடுக்க முன் வராததால இவன் ஒரு சீரியல் அஃபண்டர், இவன் ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர். அப்ப இந்த ஒரு வழக்குக்கு 30 ஆண்டு காலம் சிறை தண்டனைனா இதுவரைக்கும் அவன் எவ்வளவு கிரைம்ஸ் பண்ணியிருப்பான், இதுவரைக்கும் எவ்வளவு மாணவிகள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்ப இந்த கண்ணும் கருத்துமா ரொம்ப பார்த்து பார்த்து இந்த கேஸை வந்து, இந்த ஐடென்டிட்டியை வந்து அவங்க பாதுகாத்திருக்க வேண்டாமா? அந்த டெக்னிக்கல் கிளிச்சுக்குன்னா எப்படி டெக்னிக்கல் கிளிச் அது வந்ததுக்கான காரணம் என்ன? அப்போ அந்த சாஃப்ட்வேரை எந்த கம்பெனி அது? அப்போ அந்த சாஃப்ட்வேர் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இல்லை இது மேன்மேட் எரர்னா அந்த அந்த சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? எப்படி இப்படிப்பட்ட வழக்கில் பெண் அதிகாரிகள் தானே போய் விசாரிக்கணும், ஆண் அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணு வீட்டுக்கு போனாங்களே அந்த 2 பேர் அவர் மேலே என்ன விசாரணை நடத்துனீங்க? எஃப்ஐஆர் போற்றாதானே அவங்க அழுத்தம் கொடுத்ததா பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய அட்வொகேட் சொல்றாரு. இப்படி ஒரு அட்வைஸ் கொடுத்ததுக்காக அந்த அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை, அவங்களை அனுப்புனவங்க மீது என்ன நடவடிக்கை? இந்த எந்த கேள்விக்கும் பதில் வரல, வராது. ஆனா இனிமே யார் அந்த சார்னு கேட்டா அது நீதிமன்ற அவமதிப்பு, அவங்க மீது வழக்கு பாயும் என்று அரசு தரப்பினுடைய வழக்கறிஞர் பிரஸ்ஸை சந்தித்து சொல்லியிருக்கிறார். இது நியாயமா? இதை போன்ற வழக்குகளில் மிக வேகமாக விசாரணை நடைபெற்று சம்பந்தப்பட்ட குற்றவாளி யாராக இருந்தாலும், எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் மிக அதிகமான தண்டனையை, மிக அதிகபட்ச தண்டனையை கொடுப்பதின் மூலமாகத்தான் இனி வருங்காலங்களில் இது மாதிரி ஒரு பிரச்சனை வந்தால் பாதிக்கப்பட்ட மாணவியோ பாதிக்கப்பட்ட ஒரு மாணவரோ முன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு வெளில வருவாங்க.
ஆனால் அவங்களுடைய வீட்டு அட்ரஸ், ஃபோன் நம்பர் கூட வெளியில் சொல்லிட்டோம்னா அப்புறம் எப்படிங்க வெளில வருவாங்க? அப்போ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். எப்படியெல்லாம் விசாரணையை கோட்டை விடக்கூடாது என்பதற்கு காவல்துறையும், காவல்துறை அப்படி ஒருவேளை மிஸ் பண்ணால் கூட தானாக முன் வந்து எப்படியெல்லாம் ஒரு வழக்கை எடுத்து வேகமாக செயல்படுத்தணுங்கிறதுக்கு நீதித்துறையும் ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிளாக இந்த வழக்கில் மாறி இருக்கு. உங்கள் கருத்து என்ன? ஞானசேகரனுக்கு 30 வருஷம் கிடைச்சாச்சு. இந்த தவறுகளுக்கு பின்னால் இருந்த தங்கள் துறை சார்ந்த தவறுகளை சேர்ந்த அந்த காவல்துறை அதிகாரிகள் மீது என்ன தண்டனை, உங்களுடைய பார்வை என்ன என்பதை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேறு எதை குறித்து பேசலாம் அதையும் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.